இது உங்கள் Tamil Nesan T V YouTube channel.
A I தொழில்நுட்பம் மூலம் முருகப்பெருமானை இழிவுபடுத்துவதா? சரஸ்வதி கண்டனம். ஏஐ தொழில்நுட்பம் மூலம் பத்துமலை முருகப்பெருமான் சிலையை இழிவுபடுத்தும் விதமான காணொலி ஒன்று சமூக வலைதளங்களில் வைரலாகியுள்ளது. கோஷிஷ் லாமா என்ற பெயர் கொண்ட சமூக ஊடக கணக்கில் இந்த காணொலி பதிவிடப்பட்டுள்ளது. முருகன் சிலை எழுந்து வந்து ஓர் ஆடவர் மேல் உருவம் மாறி அமர்வது போல் அக்காணொலியில் காண்பிக்கப்பட்டுள்ளது. தேசிய ஒற்றுமைத்துறை துணை அமைச்சர் செனட்டர் சரஸ்வதி கந்தசாமி இச்செயலை வன்மையாக கண்டித்துள்ளார். தொழில்நுட்பங்கள் நம்மை மேம்படுத்திக் கொள்ளவே தவிர அநாகரீக செயல்களுக்கு பயன்படுத்துவது அல்ல என அவர் சாடினார். இது தொடர்பில் சம்பந்தப்பட்ட நபர் மீது முறையான நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் என அவர் வலியுறுத்தினார். இந்திய தொழில் முனைவர்களுக்காக தெக்குன் கீழ் நூறு மில்லியன் ஒதுக்கீடு. இந்திய தொழில் முனைவர்களுக்காக வரலாற்றில் முதல் முறையாக தெக்குன் கீழ் நூறு மில்லியன் ரிங்கிட் ஒதுக்கப்பட்டுள்ளதாக தொழில் முனைவோர் மேம்பாடு கூட்டுறவுத்துறை துணை அமைச்சர் டத்தோஸ்ரீ ஆர் ரமணன் தெரிவித்தார். தெக்குன் ஸ்பூமி, ஸ்பூமி கோஸ் பிக் திட்டங்களின் வாயிலாக இந்த நிதி ஒதுக்கப்பட்டுள்ளது. நாடு முழுவதும் கிட்டத்தட்ட ஐயாயிரம் இந்திய தொழில் முனைவர்கள் இந்த நிதி மூலம் பயனடைவர். அதே வேளையில் இந்திய சமுதாயத்தின் பொருளாதாரத்தை மேம்படுத்த வேண்டும் என்ற பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வாரின் இலக்கின் அடிப்படையில் அமைச்சு இம்முயற்சியை மேற்கொண்டுள்ளது. வழக்கம் போல் இந்த நிதியை விநியோகிக்கும் செயல்முறையை அமைச்சு முழுமையாக கண்காணிக்கும். குறிப்பாக திறமையான விநியோக முறை உறுதி செய்யப்படும் என்று டத்தோஸ்ரீ ரமணன் கூறினார். முன்னதாக தெக்கோன் ஸ்பூமி கடந்த இரண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு தொடங்கப்பட்டதிலிருந்து இருபத்தி ஆறாயிரத்து எட்நூற்று நான்கு இந்திய தொழில் முனைவோருக்கு ஐநூறு மில்லியன் ரிங்கிட் பகிர்ந்தளிக்கப்பட்டுள்ளது. கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு மட்டும் ஸ்பூமி திட்டத்தின் இரண்டாயிரத்து நானூற்று எட்டு இந்திய தொழில் முனைவர்களுக்கு ஐம்பத்தி எட்டு புள்ளி ஒன்பது மில்லியன் ரிங்கிட் பகிர்ந்தளிக்கப்பட்டுள்ளது. ஸ்பூமி கோஸ் பிக் வாயிலாக இருநூற்று எண்பத்தி ஏழு இந்திய தொழில் முனைவர்களுக்கு பன்னிரண்டு புள்ளி ஆறு மில்லியன் ரிங்கிட் பகிர்ந்தளிக்கப்பட்டுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. Gopeng தமிழ் பள்ளி கட்டடம் கரையான்கள் அரிப்பினால் பாதிப்பு. பேராக்கில் ஐம்பத்தி ஐந்து ஆண்டுகள் பழமை வாய்ந்த தமிழ் பள்ளிக்கூடமாக திகழும் Gopeng தமிழ் பள்ளிக்கூடம் தற்போது செயல்பாட்டிற்கு உகந்ததல்ல என்று அறிவிப்பு செய்யப்பட்டதை தொடர்ந்து அங்கு புதிய பள்ளியை எழுப்ப அங்கீகாரத்தை பெற்றுள்ளதாக அதன் நாடாளுமன்ற உறுப்பினர் தான்காய் இங் கூறினார்.
Uh, hari ini uh, saya berada di S J K T uh, Gopeng uh, untuk uh, meraikan Pesta Ponggal. Tetapi uh, pada masa yang sama juga saya maklumkan tentang uh, update progres terbaru tentang tuntutan uh, hasrat kita untuk uh, menjalankan satu projek pembangunan bangunan baru Untuk S J K T Gopeng. Uh, mengambil pengalaman sebelum ni kita di Dun Simpang Pulai, yang mana kita sudah buat satu bangunan baru, sekolah baru untuk warga di kawasan Gunung Rapat. Pengalaman yang sama kita guna untuk S J K T Gopeng, yang mana kita lihat ada keperluan yang mendesak untuk ada bangunan baru sebab nampak bangunan sudah uzur dan dalam kategori daif. So langkah pertama uh, yang pernah kita lalui adalah nak pastikan Kementerian Pendidikan bersetuju untuk kita kategorikan sekolah ini, bangunan ini dalam kategori daif. So sekarang K P M, uh, P P D, J P N dah setuju. So itu sangat penting. Itu sangat penting sebab bukan semua permohonan yang kita nak buat bangunan baru akan mendapat kelulusan daripada kementerian dan juga sokongan daripada P P D dan J P N. So sekarang semua dari bawah sampai ke atas telah pun bersetuju. So sekarang penting adalah projek ini dia akan uh, menelan bajet yang besar, mungkin puluhan juta. Dan uh, sekarang P P D dan J P N tengah lengkapkan dokumen untuk mereka bentuk berapa tingkat, berapa bilik, ya, itu belum dimuktamad lagi. Tetapi penting prinsip sudah lulus. Sekarang kita akan tunggu pada bulan empat, bulan lima nanti, uh, pihak K P M dia akan minta bajet dengan pihak Kementerian Ekonomi dalam R M K ke tiga belas untuk rancang rolling plan pertama untuk tahun dua ribu dua puluh enam. So penting kita nak uh, memastikan pihak Kementerian Ekonomi memberikan peruntukan berdasarkan apa yang dihasratkan oleh pihak uh, sekolah di sini.
அடுத்த ஆண்டு ஜனவரியில் கட்டுமான பணிகள் தொடங்கப்பட உள்ளது. அதற்கான அடிப்படை பணிகளை தாம் துரிதமாக மேற்கொண்டு வருவதாக அவர் தெரிவித்தார். பழுதடைந்த நிலையில் உள்ள இப்பள்ளிக்கூட கட்டடம் மாணவர்களின் பாதுகாப்பை உறுதி செய்ய பொதுப்பணி இலாகா மேற்கொண்ட ஆய்வில் அக்கட்டடம் தொடர்ந்து பயன்படுத்த பாதுகாப்பானதாக இல்லை என்று உறுதிப்படுத்தியது. அப்பள்ளியில் இன்று நடைபெற்ற பொங்கல் விழாவில் கலந்து கொண்ட பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அவர் இவ்வாறு கூறினார். இந்த கட்டடத்தின் மோசமான சூழ்நிலையில் கருத்தில் கொண்டு புதிய கட்டடம் எழுப்ப இதற்கு முன்பு பல முயற்சிகள் மேற்கொண்டு பயனளிக்கவில்லை. இந்த கட்டடம் தொடர்பாக பொதுப்பணி இலாக்கா தாக்கல் செய்த அறிக்கை கல்வி அமைச்சின் கவனத்திற்கு கொண்டு செல்லப்பட்டது. அந்த புதிய கட்டடம் எழுப்ப அரசாங்கத்திடம் முன்வைத்த நிதி கோரிக்கை கல்வி அமைச்சு உடனடி அங்கீகாரத்தை வழங்கியது. அப்பள்ளியில் நூற்று இருபத்தி ஏழு மாணவர்கள் கல்வி பயின்று வருகிறார்கள். அதில் பதினாறு ஆசிரியர்கள் பணிபுரிந்து வருகிறார்கள். முன்னதாக பள்ளியில் பொங்கல் விழா கொண்டாட்டம் சிறப்புடன் நடைபெற்றது. இதில் கோல போட்டி, வர்ணம் தீட்டும் போட்டி, கூந்தல் பின்னுதல், பூக்கட்டும் போட்டி உட்பட இந்தியர்களின் பாரம்பரிய நடன நிகழ்வுகளில் மாணவர்கள் பங்கேற்றனர். பள்ளி நடைபெற்ற கலை பண்பாட்டு விழாவில் ஆட்சிக்குழு உறுப்பினர் சந்திரா இங் மற்றும் சிம்பாங்குலாய் சட்டமன்ற உறுப்பினர் வாங்சாய் இங் ஆகியோர் கலந்து கொண்டனர்.
பத்திகேவ்ஸ் வெற்றன் கிண்ண கால்பந்து போட்டி. பத்திகேவ்ஸ் வட்டாரத்தை சேர்ந்த முன்னாள் கால்பந்தாட்ட வீரர்களின் ஏற்பாட்டில் வெற்றன் கிண்ண கால்பந்தாட்ட போட்டி சிறப்பாக நடைபெற்றது. மூன்றாவது ஆண்டாக நடைபெறும் இப்போட்டியில் ஒன்று முதல் நான்காம் நிலை வரையில் வெற்றி பெற்ற குழுக்களுக்கு கிண்ணம் உள்ளிட்ட பரிசுகள் வழங்கப்பட்டன. முன்னதாக பத்திகேவ்ஸ் இளைஞர்கள் என்றாலே தவறான கண்ணோட்டத்தில் தான் பார்க்கப்பட்டது. ஆனால் கால்பந்தாட்ட போட்டி வாயிலாக இளைஞர்களை ஒன்றிணைத்து அத்தோற்றத்தை மாற்றியமைக்க இதுபோன்ற போட்டிகள் பெரிதும் உறுதுணையாக இருந்துள்ளன. அந்த வகையில் ஆண்டுதோறும் இப்போட்டியை நடத்தி இளைஞர்களை ஒன்று திரட்டி விளையாட்டுத் துறையில் ஈடுபட செய்யும் முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. அதோடு இன்று வெற்றன்களாக இருக்கும் பல விளையாட்டாளர்கள் பல்வேறு துறைகளில் வல்லுநர்களாக உள்ளனர். அவர்கள் மத்தியில் தொழில்துறை வாய்ப்புகளை பெருக்கிக் கொள்ளும் சந்திப்பாகவும் இப்போட்டி அமைந்தது. ஆனால் இளைஞர்களை திரட்டி கால்பந்தாட்ட போட்டியினை நடத்த முறையான திடல் வசதி இல்லாதது பெரும் குறையாகவே உள்ளது. இப்போட்டி நடைபெற்றிடல் குண்டு குழியுமாக உள்ளது. இருந்தாலும் அவைகள் சரி செய்யப்பட்டு போட்டி நடத்தி முடிக்கப்பட்டது. இப்போட்டியை ஏற்பாடு செய்யும் பரிசுகளை வாங்கவும் மலேசிய இந்திய குத்தகையாளர் சங்கத்தின் தலைவர் ஆனந்த் ஆதரவளித்தார். அவருடன் பிரபல குத்தகையாளர் விவேக்கும் ஆதரவு வழங்கியுள்ளார். அவ்விருவரும் வெற்றியாளர்களுக்கு பரிசுகளை எடுத்து வழங்கியது குறிப்பிடத்தக்கது.
வணக்கம், என் பேர் குணசேகரன். நான் வந்து பட் எனக்கு இப்போ வயது எழுபது ஆகுது இந்த வருடம். காலங்காலமாக வாழ்ந்து பிறந்தது எல்லாமே பத்து கேஃபில் தான். அந்த காலத்தில் வந்து பட்டி கேஃப்னாலே ரொம்ப பேருக்கு பயம். ஏன்னா அங்கே வந்து ஒரு அடாவடி கேரக்டர் உள்ளவங்க அங்கே போகக்கூடாது, அது மாதிரி ஒரு சூழ்நிலை. இன்றைக்கு வந்து அந்த சூழ்நிலையை மாற்றி இந்த வெட்டரன்ஸ் குரூப் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் இது வந்து மூணாவது வருஷமாக அது ரன் பண்ணுறோம். இந்த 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 நிகழ்வை செய்கிறோம். இதோட நோக்கம் வந்து நம்முடைய அடுத்த அடுத்த ஜெனரேஷன் வந்து நல்லபடியாக வரணும். அதனால் நம்மளுடைய இந்த எழுபத்தைந்து வயது அறுபது ஐம்பது வயதுக்கு மேலே உள்ளவங்க வந்து வெட்டரன் ஃபுட்பாலர் காலனி நம்ம வந்து என்ன செய்கிறோம், நம்ம எல்லாருக்கும் முடிஞ்ச அளவுக்கு உதவி செய்கிறோம். இந்த ஜூனியர்ஸ் வருங்கால வருங்கால சிறு பிள்ளைகள் அவங்களுக்கு ஒரு புத்துணர்வு வச்சு அதுக்கு ஒரு ஃபுட்பால் டீம் வச்சு போட்டுக்கிட்டு இருக்கிறோம். இந்த நிகழ்வை வந்து இதோட நாங்கள் முடிக்கலை. அடுத்து என்ன செய்ய போகிறோம்னாக்கா, எங்களுக்கு இடையில ஒரு நெட்வொர்க், அதாவது ட்ரேடிங் ட்ரேடிங் நெட்வொர்க் அப்படின்னாக்கா யார் யார் வியாபாரம் எந்தெந்த துறையில் வியாபாரம் செய்கிறாங்களோ அது ரீதியில் வந்து என்ன எந்த அளவுக்கு பட்டிகேஃபில் உள்ளவங்களை இன்னும் முன்னேற்ற முடியும் அப்படின்னு ஒரு நெட்வொர்க் கூடிய சீக்கிரம் நாங்கள் வந்து ஆரம்பிக்க போகிறோம். அநேகமாக ஆறாவது மாதம் நாலாவது மாதத்தில் வந்து கண்டிப்பாக இந்த நிகழ்வு நடக்கும். அன்றைக்கு வந்து எல்லா பிஸ்னஸ்மேன், அதை வியாபாரம் செய்யக்கூடியவர்களை வந்து ஒன்று கூடி சேல்ஸ் ஃபோரம் வச்சு ரெண்டு நாள் கருத்தரங்கு செய்து அதன்படி எங்களுடைய தரத்தை உயர்த்தலான்னு போய்கிட்டு இருக்கிறோம். இது வந்து பொது முழுக்க முழுக்க இந்திய சமுதாயத்துக்குரிய ஒரு ஒத்துழைப்பான ஒரு நிகழ்வு இது.
வணக்கம், என் பேர் வந்து சுரேஷ். பத்திகேஸ்வர் பல வருஷமாக நம்ம இருக்கோம். ஓகே, இந்த இந்த நட்பாட்டம் வந்து பார்த்திங்கனாக்கா ஆக்சுவலி நம்ம ஆரம்பித்தது வந்து பத்திகேஸ்வர் வந்து பல விளையாட்டர்கள் வந்து இதுக்கு முன் முன்பு வந்து இருந்திருக்காங்க, மறைஞ்சிருக்காங்க. இப்போ சில பேர் வந்து இல்லை நம்ம இடத்துல, ரொம்ப வருத்தமாக இருக்குது. அந்த வகையில் பார்த்தீங்களா நம்ம நண்பன் காளி அவர்கள் மறைஞ்சிட்டார். ஸோ இது மேலே வந்து ஒரு பழைய விளையாட்டுகளெல்லாம் பழைய விளையாட்டர்களெல்லாம் வந்து நம்ம ஒன்று திரட்டணும், இந்த இது போல் வந்து நம்ம பழைய நண்பர்களை சந்திக்கணும் என்ற நோக்கத்தில் வந்து இந்த விளையாட்டு காற்பந்து விளையாட்டு போட்டி வந்து நம்ம தொடர்ந்து செய்கிறோம். இந்த ஆண்டு பார்த்திங்கன்னா மூன்றாவது முறையாக நம்ம இந்த காற்பந்து போட்டியை வந்து நம்ம நடத்துகிறோம். வரவேற்பு பார்த்திங்கன்னா மிக சிறப்பாக இருக்குது. இந்த போட்டி விளையாட்டை வந்து நமக்கே ஒரு புத்துணர்ச்சியை உண்டாக்குது. எப்படின்னா பழைய நண்பர்களாக இது மூலமாக தான் வந்து ஆண்டுக்கு ஒரு முறை வந்து இந்த விளையாட்டு மூலமாக வந்து நம்ம சந்திக்கிறோம். இது வந்து நல்ல ஒரு பாசிட்டிவாக இருக்கிற ஒரு விஷயம். ஸோ இது போல் வந்து பல நிகழ்ச்சிகளை வந்து நம்ம தொடர்ந்து செய்யலான் இருக்கோம். எந்த போது இருந்த போதிலும் நமக்கு சில தரப்பில் வந்து நமக்கு சப்போர்ட் வராது தான் இருக்குது. அது மனசுக்கு குறையாக இருக்குது. பார்த்தீங்கன்னா இன்றைக்கி திடலில் கூட பார்த்தீங்கன்னாக்கா நம்ம வந்து பாடா தாமா பத்திகேஸில் வந்து நடத்துகிற சூழ்நிலை இருக்குது. அந்த இன்றைக்கி வானிலையே கூட இன்றைக்கி சுமாராக இருந்தாலும் இந்த வாரங்களில் பார்த்தீங்கன்னாக்கா மழையாக இருந்துச்சு. நாங்களும் எவ்வளோ எஃபோர்ட் பண்ணி நல் சில நல்ல உள்ளங்கள் வந்து மண்ணெல்லாம் கொடுத்தா உதவி செஞ்சாங்க. ஓரளவு தான் நம்மளால் சரி செய்ய முடிஞ்சிச்சு, பல அளவு செய்ய முடியல. சேறு சகதியமாக இருந்து விளையாட்டை முடித்தோம். நமக்குன்னு வந்து இப்போதைக்கு பிரத்யேகமாக வந்து ஒரு திடலுன்னு இல்லை, அது ரொம்ப வருத்தமாக இருக்குது. ஸோ வருகிற வருகின்ற காலகட்டத்தில் பத்திகேசு வாழ் மக்கள் எங்க நமக்குன்னு ஒரு இந்திய சமுதாயத்துக்குன்னு ஒரு திடல் வந்து நம்மளுடைய பிரமுகர்கள் வைபிஸ்லாம் நிறைய பேர் இருக்காங்க. அவங்களாம் வந்து மனசு வச்சு நம்ம சமுதாயத்துக்கு ஒரு கம்யூனிட்டி பாடா கம்யூனிட்டி உண்டு இந்தியா சொல்லிட்டு பத்திகேசை வச்சுருந்தாங்களா? உண்மையிலே சொல்கிறேன், எங்க என்னோட தலைமுறை மட்டும் இல்லை, இதுக்கு வர வருகின்ற தலைமுறைகள் வந்து இன்னும் மேல சந்தோஷப்படுவாங்க. கெட்ட வழிக்கு போகாத வந்து அவங்க இன்னும் நல்ல வழிக்கு வர வாய்ப்பு இருக்குது. இந்த மாதிரி வந்து பல இடத்துல நம்ம சேவாக்கு அங்கே எடுக்கிறோம், இங்கே எடுக்கிறோம், சரியாக வந்து அமைய மாட்டேது, பல பிரச்சனைகள் இருக்குது. ஸோ இதுக்கு இதுக்கு மேலே வந்து இன்னும் நல்ல செம்மையாக இருக்கணும், எல்லாம் ஒற்றுமையாக சந்தோஷமாக வாழணுன்ற நோக்கம் தான் நமக்கு கூறிக்கொண்டு இது போல் வந்து இன்னும் இன்றைக்கு வந்து பார்த்திங்கன்னா சில நல்ல உள்ளவங்களாம் நமக்கு வந்து கான்ட்ரிபியூஷன் பண உதவியாகவும் பொருள் உதவியாகவும் அவர்களோட எனர்ஜி உழைப்பானாலும் உழைப்பாலும் நமக்கு வந்து உதவி செஞ்சுருக்காங்க. இது போல் அவங்களுக்கெல்லாம் இந்த வேலையில் வந்து நான் இரு கரங்களை கூப்பி கூப்பி நிர்வாகத்தின் சார்பாக வந்து நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
நம்ம தமிழ் நேசன் டிவியை லைக் பண்ணுங்க, Subscribe பண்ணுங்க, சப்ஸ்கிரைபர் பெல் பிரஸ் பண்ணுங்க. இது ஒரு தமிழ் நேசன் டிவி தயாரிப்பு.